Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை எல்லாம் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். நீங்கள் எல்லாம் சுகமாக இருப்பீங்க நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை மட்டும் நடத்தி கொண்டு வருகிறார். அவருக்கு எல்லா துதியும் கனமும் மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 79ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, 79:5, எதுவரைக்கும் கர்த்தாவே நீர் என்றைக்கும் கோபமாயிருப்பீரோ? உம்முடைய எரிச்சல் அக்கினியை போல் எரியுமோ? எதுவரைக்கும் கர்த்தாவே என்று சொல்லி இந்த வசனங்கள்ல கேள்வி மேலே கேள்வியா இருக்குது. எப்பொழுதும் என்றென்றைக்கும் கோபமாயிருப்பீரோ என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் மேல கர்த்தர் கோபமா இருப்பாரா? அவருக்கு என்றென்றைக்கும் அந்த கோபம் இருக்குமா? அது எது வரைக்கும் இருக்கும்? அப்படி இருந்தா எரிச்சல் இருக்குமா? அந்த எரிச்சல் எது வரைக்கும் இருக்கும்? அது அக்கினி போல் எரியுமோ என்று சொல்லி இங்க ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மேல் கோபமா இருந்தால் என்ன நடக்கும்? கர்த்தர் நம்மேல் அன்பா இருந்தால், இரக்கப்பட்டால், அவருடைய கிருபை இருந்தால் என்ன நடக்கும் என்பதெல்லாம் வேதத்துல வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட இந்த சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது என்ன சொல்றான் அப்படின்னா, நீர் கோபமா இருப்பதனால பக்கத்து நாட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், முன்னாடி இருக்கிற எல்லாம் எங்களுக்கு மேல ரொம்ப மோசமான காரியத்தை செய்கிறார்கள். எங்கள் அயலாத்தாருக்கு நாங்கள் என்ன செய்யறோம்? நிந்தையாய் மாறி இருக்கிறோம். எங்களை பார்த்து நிந்திக்கிறான். பாருங்க, நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஒருத்தன் வந்து டெய்லி நிந்திப்பானாம். சவுல் அரசாட்சி பண்ணி கொண்டிருந்த நாட்களிலே, சவுலின் நாட்களிலே ஒருத்தன் வருவான். பெலிஸ்தியா, பெலிஸ்டீன், பேலஸ்டைன் என்று சொல்லப்பட்டிருக்கனால அன்னைக்கு பெலிஸ்தியா, பெலிஸ்தியர்கள் என்று சொல்லப்பட, அங்க இருந்து ஒருத்தன் வந்து டெய்லி நிந்திப்பான். யாரை நிந்திப்பான் அப்படின்னா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரையும் அவர் ஜனங்களை நிந்திச்சுட்டே இருப்பான். என்ன பெரிய கடவுள் உங்க கடவுள், என்ன செஞ்சிருவார், வந்து மோதி பாருடா ஒத்தைக்கு ஒத்தைன்னு சொல்லி டெய்லி மோதி. இங்க எங்க வந்து நிக்கிறான்னா ராணுவத்துக்கிட்ட வந்து நிக்கிறான். இஸ்ரவேல் ராணுவத்துல பயங்கரமான பயிற்சி நடக்குது. அங்க வந்து நின்று கத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் என்ன கத்துறான்? நீங்க எல்லாரும் என்னத்துக்குடா போட்டி போடுறீங்க, ஒருத்தன் அனுப்புடா, ஒருத்தன் அனுப்பு, அந்த ஒருத்தன் என்கிட்ட மோதட்டும்னு சொல்லி டெய்லி நிந்தனை என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிந்தனைக்கு ஒரு முடிவை கட்டினார் ஆண்டவர். ஸ்தோத்திரம். சும்மா டெய்லி நிந்திச்சிட்டு இருப்பானா? இன்னைக்கு அப்படித்தான் நம்ம பார்த்து, கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து, உங்க வாழ்க்கையில அதிகமா நிந்தனை வந்து கொண்டு இருக்கிறதா, ஒரு முடிவை கர்த்தர் கட்டுவார். அது யார் மூலமா கட்டுவார் பாரு. ஒரு பெரிய ஆளு, உயரமான ஆள், அவனுக்கிட்ட நெருங்கிறதுக்கு எவனாலையும் அவனுக்கு முடியல. அப்படிப்பட்டவனை அவன் தலையை வெட்டுறதுக்கு ஒரு சின்ன பையனை தான் அனுப்புனார் ஆண்டவர். ஸ்தோத்திரம்.
நம்முடைய வாழ்க்கை அப்படித்தான் சின்ன பையனை போல இருக்குதா? எல்லாருக்கும் நம்மை நிந்தித்து பேசுகிறாங்க, நம்ம மோசமா இருக்கிறோமா? எது வரைக்கும் இது நடக்கும்? எது வரைக்கும் அவன் நிந்தித்துக் கொண்டு இருப்பான்? கர்த்தர் எழும்புமளவும். கர்த்தர் எப்பொழுது எழும்புவார்? வசனம் சொல்லுகிறது, பூர்வ காலத்து அக்கிரமங்கள் எல்லாம் நினைக்காதீங்க ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமா நாங்க உமக்கு விரோதமா பாவம் பண்ணோம் நினைக்காதீங்க, அதெல்லாம் மன்னிச்சிருங்க, அதெல்லாம் மன்னிச்சுட்டு எங்களுக்கு இறங்குங்க, இறக்கம், உம்முடைய இரக்கம் எங்களுக்கு வரட்டும். அப்படி இறங்குனா மாத்திரம்தான் நாங்க உயர்த்தப்படுவோம். அவர் நம்மோடு வந்தா மாத்திரம்தான் நமக்கு வெற்றி. இந்த தாவீதோடு கர்த்தர் இருந்தபடினால அவன் தாவீது சொல்லுவான், நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்துல வருகிற, நீ உன் பலத்துல இருக்கிற, என் பலம் எனக்கு ஒண்ணும் கிடையாது, அந்த இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருடைய பலம். நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்துல வருகிற, இன்றைக்கு உன் தலையை வெட்டி நான் ஆகாயத்து பறவைக்கு போடுவேன்னு சொல்றான். இவனுக்கு கோபம், எப்படி ஒரு சின்ன பையன் வந்து இப்படி பேசிட்டானேன்னு அவனுக்கு கோபம். ரெண்டு பேரும் கோவப்பட்டாங்க. அங்க நடந்த காரியத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய பிள்ளையாகிய தாவீது வெற்றி பெற்றான். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் தாவீதோடு இருந்தார், தாவீதை கொண்டு உபயோகப்படுத்தினார். அந்த நிந்தனையை அவர் ரொம்ப நாள் கேட்க விடல. இன்றைக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் நிந்திக்கிறார்களா, பேசுகிறார்களா, பரியாசம் பண்ணுகிறார்களா, என்ன நீ கர்த்தர் கர்த்தர்னு போன என்ன நடந்துன்னு கேட்கிறாங்களா? இந்த நிந்தைகள் எல்லாம் அதிக நாள் நடக்காது. கர்த்தர் எழும்பும் போது எல்லாத்தையும் கர்த்தர் மாற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு இப்போ யோசனை பண்ணி பாருங்க, எது வரைக்கும் கர்த்தாவே எங்களுக்கு பிரச்சனை ஓடும், எது வரைக்கும் கர்த்தாவே உங்களுடைய கோபம் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நாம மனம் திரும்புறது வரைக்கும். நீங்க என்னைக்கு மனம் திரும்பி கர்த்தருடைய பாதத்துல விழுறீங்களோ பாருங்க, தாவீது கர்த்தருக்கு விரோதமா பாவம் செஞ்ச பொழுது நீ சொன்னீங்கன்னா அவன் சொல்றான், ஜெபம் பண்றான். 51 சங்கீதத்துல வாசிக்கும் போது, ஆண்டவரே உங்களுடைய ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு திரும்ப தந்துருங்க ஆண்டவரே, ஓ உங்களுடைய ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு திரும்ப தாங்க, உற்சாகமான ஆவினால நிரப்புங்க, அப்போதுதான் நான் பிழைப்பேன், அப்போதுதான் என்னோட வாழ்க்கை மாறும் என்று சொல்லுங்க. இன்றைக்கும் நாம் கர்த்தருடைய பாதத்துல சரண் அடையுது வரையிலும் தான் நமக்கு விரோதமாய் இந்த சின்ன சின்ன பொடி பசங்க எல்லாம் பேசுவாங்க. சின்ன சின்ன காரியங்கள், வீட்டுக்கு முன்னால இருக்கிறவங்க, பின்னாடி இருக்கிறவங்க, உங்களுக்கு விரோதிகள் உங்களுக்கு மேல எழுப்பி பேசுகிற அல்லவா? நீங்க வேலை செய்யற இடங்களில, உங்க குடும்பத்தின் பக்கத்து வீட்டுல உங்களுக்கு விரோதமா நிற்கிறாள். காரணம் என்ன தெரியுமா? ஓ தேவனுடைய கோபம் நம்ம மேல இருப்பதனால். நாட்களை விடுங்க, ஆண்டவரே நீர் என் பக்கத்துல வாங்கப்பா, உம்முடைய கிருபையின் வரணும்னு காலை வேளையில ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். தேவனுடைய பிள்ளைகளை ஜெயிச்சது யாருமே கிடையாது. ஒருவேளை கர்த்தர் ஒப்பு கொடுப்பார், நமக்கு நம்ம செய்ய தவறு தண்டனையை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுப்பாரே ஒழிய அப்படியே அவர் கோபமாயிருந்து அழித்து விட மாட்டார், அப்படியே அவர் நம்மை ஒதுக்கி விட மாட்டார். அவர் ஒரு நாள் எழும்புவார், அவர் கோபம் ஒரு நாள் தீரும். அது என்னைக்குன்னா நாம் கர்த்தருடைய பாதத்துல வரும் பொழுது. சோதரம். இந்த பூர்வ காலத்து பாவ பாவத்தெல்லாம் நினைக்காதீங்க, ஆண்டவரே மன்னிச்சுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, எந்த குறை இருந்தாலும் பாவம் இருந்தாலும் எல்லாவற்றையும் மன்னிச்சுட்டு கர்த்தர் உங்களோடு வந்து உங்களுக்கு பிரச்சனையை மாற்றுவார். உங்கள் எதிராளிக்கு இருக்கிற பிரச்சனையை மாற்றுவார். உங்களை பரியாசம் பண்ண மத்தியில் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க கர்த்தருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேனும் என்று இந்த காலை வேளையில் வருகிறது. ஒப்பு கொடுங்க. கர்த்தர் எல்லா நாளும் அப்படி விட மாட்டார். உங்களை உயர்த்தும் நாட்கள் வந்திருக்கிறது. நீங்க பட்ட கஷ்டங்களிலிருந்து மாற்றத்தை உண்டாக்குவார். எப்படி அந்த கோலியாத்து தினம் தினம் வந்து பரியாசம் பண்ணி தூஷித்தானோ அவன் தலையை வெட்டுவதற்கு ஒரு நாள் வைத்திருந்தார் கர்த்தர். அதே போல ஒரு சின்ன பையன் வந்து அன்னைக்கு முடிச்சிட்டான். கோலியாத்தை தாவீது கொன்றான் என்று சொல்லி ஒரு சின்ன கல்லு தான், வேற ஒண்ணும் கிடையாது. இன்றைக்கும் ஒப்பிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். நீங்க பார்க்காதீங்க, எது வரைக்கும்னு கேட்காம ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே எது வரைக்கும் கோபம், எது வரைக்கும் ஆண்டவரே தூரமாக இருப்பீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே, நாங்கள் உங்களுடைய சமூகத்தில் வரும் நேரம் வரைக்கும் தான் என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். எங்களுடைய பாவங்கள் காரியங்களை எல்லாம் மன்னித்து ஒரு விசை கூட இறங்கி எங்களுக்கு விரோதமாய் தூஷிக்கிற நிந்திக்கிற அந்த மக்கள் மத்தியிலே உயர்வை கட்டிடும்படியாய் ஜெபிக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை பண்ணினவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவ்வப்போது வந்த பிரச்சனைகள் எல்லாம் விடுதலை பண்ணவர், இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய அற்புதத்தை வாழ்க்கை அதிசயத்தை நடக்கும்படி கர்த்தர் உதவி செய்கிறார். என்னுடைய பிரசன்னத்தினால நிரப்பும் ஆசீர்வதி. ஒருவரும் கெட்டு போவது நமக்கு சித்தம் அல்ல. எல்லாரையும் உயர்த்தி ஆசீர்வதிங்க. எங்கள் பாவங்களை அறிக்கை செய்து நாங்கள் விட்டுவிட உதவி செய்யும். இரட்சிப்பு சந்தோஷத்தை திரும்ப எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுங்க. இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாத்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எது வரைக்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். இன்றைக்கே கர்த்தர் அற்புதத்தையும் வாழ்க்கையில் செய்வாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்க வரும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.